Hi friends, welcome back to my channel. இந்த வீடியோவில் வந்துட்டு கோலிவுட்டில் டாப் ஆக்டராக இருக்கக்கூடிய அஜித் குமாரோட double act and triple act movies பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் திரைப்படம் பார்த்திங்கன்னா 1999இல் வெளியான வாலி திரைப்படம். இந்த படத்தில் சிம்ரன், ஜோதிகா, அஜித்குமார் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தை வந்து எஸ்ஜே சூர்யா தான் வந்து டைரக்ட் பண்ணியிருப்பார். இதுக்கு இசையமைச்சவர் வந்து பார்த்திங்கன்னா தேவா. இதே வாலி திரைப்படத்தை 2001இல் வந்து பார்த்திங்கன்னா கன்னடத்தில் உருவாக்கம் செஞ்சு கர்நாடகத்தில் திரையிடப்பட்டு பெங்களூரில் 100 நாள் ஓடி சாதனை படைச்சிருக்கு. இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா அஜித்குமார் 2 வேடங்களில் நடிச்சிருப்பார். அடுத்ததாக பார்த்திங்கன்னா சிட்டிசன். இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா 9 வேடங்கள் அந்த படத்துக்கான கதைக்காக போட்டிருப்பார். சரவண சுப்பையா இயக்கத்தில் வெளியான இந்த திரைப்படம் 2001ஆம் ஆண்டு வெளியாகிருக்கு. இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா அஜித்குமார், வசுந்தரா தாஸ், மீனா, நக்மான்னு பல திரைப்பிரபலங்கள் சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. மூணாவதாக பார்த்தீங்கன்னா வில்லன் திரைப்படம். இந்த திரைப்படத்தை வந்து KS Ravikumar இயக்கியிருப்பார். இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா 2002இல் வெளியாகிருக்கு. இந்த படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் மீனா, கிரண் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துலையும் அஜித்குமார் வந்து பார்த்திங்கன்னா இரட்டை வேடங்கள் போட்டிருப்பாரு. நாலாவதாக பார்த்தீங்கன்னா அட்டகாசம் திரைப்படம். இந்த திரைப்படம் 2004இல் சரண் இயக்கத்தில் வெளியாகிருக்கு. இந்த திரைப்படத்தில் பூஜா நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா 2004ஆம் ஆண்டு தீபாவளி அன்றுக்கு வெளியிடப்பட்டது. அஞ்சாவதாக பார்த்தீங்கன்னா வரலாறுங்கிற இந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தில் வந்து அஜித்குமார் 3 வேடங்களில் நடிச்சிருப்பார். இந்த படத்தை வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு காட்ஃபாதர் அப்படின்னு தான் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் பெயர் மாற்றம் செய்யப்பட்டு வரலாறுன்னு மாற்றப்பட்டது. இந்த திரைப்படத்தில் வந்து பார்த்திங்கன்னா முக்கிய கதாபாத்திரத்தில் அசின், கனிகாலாம் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தில் 3 வேடங்களில் அஜித்குமார் நடிச்சிருப்பார். இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா 2002ஆம் ஆண்டு வெளியான வில்லன் திரைப்பட வசூலை விட அதிகமாக வசூல் செஞ்சு சாதனை படைச்சிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த அஜித்தோட இரட்டை வேட படங்கள், 3 வேட படங்களில் எந்த படங்கள் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Keep supporting, subscribe my channel.